அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அடுத்த ஏழு நாட்களில் மீனராசிக்காரர்களுக்கு முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள். இதை தவற விட்டு விடாதீர்கள். இந்த வாய்ப்பை தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக இந்த வேளையில் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று விரய சனியாக இருந்தாலும் லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு பிறகு திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஜென்மராசிக்குள் நுழைகிறார் சனி பகவான். ஜென்மராசிக்குள் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதை காட்டிலும் ஆட்சி பலத்தை இழந்து ஜென்மராசிக்குள் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமம், தடை, தாமதங்கள் போன்றவை நிகழ்வதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த வேளையில் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்கள்ல முத்தான வாய்ப்புகளாக பல சந்தர்ப்பங்கள் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே அவற்றை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பயன்படுத்தி கொண்டால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் முத்தாய் கிடைக்கும். முத்தான இந்த வாய்ப்புகளால் அடுத்த ஏழு நாட்களுக்குள் நீங்கள் எதிர்பாராத வகையில் பல அதிரடியான வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் ஜென்ம சனியை காட்டிலும் மற்றபடி ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய விரய சனியும் அதே போன்று பாத சனியும் பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தி விடாது. அந்த வகையில் இருக்கும்போது இந்த ஏழு நாட்களுக்கு பிறகு ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் உறுதியாகவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாகவே மிக சிறப்பான நல்ல மாறுதலும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் அவர் ஆட்சி பலத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்துல இறுதி தருவாயில் விரயசனியாக இருக்கும்போது அத்தனை விரயங்களையும் சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான நெருக்கடி சார்ந்த பிரச்சனைகள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்த ஏழு நாட்களுக்கு சனி பகவானினுடைய அமைப்பு அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாகவே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் மீன ராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் வலம் வருகிறார். எனவே விரயஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் இந்த தருணத்தில் உறுதியாக காரிய வெற்றியும் ஆதாயமும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைப்பதோடு ஏழரை சனியாக இருந்தாலும் நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை நீக்கக்கூடிய வகையில் தைரியஸ்தானத்தின் இறுதி தருவாயில் ராசியின் அதிபதியான குரு வலம் வருகிறாருங்க. அவர் மிக விரைவில் ஸ்தானத்திற்குரிய நட்சத்திரத்தில் நுழைய போகிறாருங்க. நட்சத்திர பயிற்சியை சந்திக்கக்கூடிய குரு பகவான் மிக அற்புதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் அள்ளி கொடுப்பதால் உறுதியாகவே பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எவ்விதமான காரிய தடையும் இன்றி, சிக்கலும் இன்றி, சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது எவ்வேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை அமைய போகிறது. ஏனென்றால் குரு பகவான் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு தனது சுப பார்வையை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் செலுத்துகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையான சுப காரியங்கள் எவ்விதமான தடையும் இன்றி இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் இன்றி மீனராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் சிறு முயற்சியிலே தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அதில் உறுதியாகவே லாபம் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். விளையாட்டுத் துறையிலும் மிக பெரிய அளவில் சாதனை புரிவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமான ராகு ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். ஜென்ம ராசியை விட்டு விலகி விரயஸ்தானத்தை நோக்கி நகருகிறார். ஜென்மத்தில் உச்சம் பெற்ற நிலையில் வக்ரம் பெற்றிருக்கிறார் சுக்கிரன். அதே போன்று ஜென்மத்தில் மிகவும் வலுவாக சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரகநிலைகள் சஞ்சரிக்கும் போது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது சப்தமஸ்தானமாகிய ஏழில் மிக வலுவாக இருக்கிறார். ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி கேது நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பயம், குழப்பம், கவலை போன்றவை முற்றிலுமாக விலகி துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்பை ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் மோட்சக்காரகரான கேது அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் கேது மிக விரைவில் யோகஸ்தானத்தில் அமரப் போகிறார். ராகுவும் ஜென்மத்தை விட்டு விலகி விரயஸ்தானத்தில் அமர்வதால் சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்திற்கான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திட்டமிடுதலை காட்டிலும் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே அத்தனை வகையான பணிகளிலும் உங்களுடைய சிறு முயற்சி திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பை பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்க போகிறார். இதை தவறவிடாமல் சரியாக மீன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அவருடன் உஷ்ண கிரகமான சூரியனும் பெற்றிருக்கிறார். மிக விரைவில் இரண்டாம் இடமாகிய தனத்தில் உச்சம் பெற போகிறார். எனவே சூரியன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்தில் இருப்பதால் விரய செலவுகளும் அலைச்சல்களும் கட்டுக்குள் வரும். எளிதில் காரிய வெற்றி கிடைத்தாலும் மற்ற உடல்நல ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மீனராசிக்காரர்களுக்கு நல்லது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவுல சிக்கல் என்று நினைத்த விஷயங்களை கூட ஆளுமை தோரணையில் செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் சுகஸ்தானத்தில் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை நிவர்த்தி செய்து இந்த தருணத்தில் பல்வேறு வகையான உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பை வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் வெற்றி கிடைக்கும். தந்தை வழி உறவு முறைகளிடம் ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையிலும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகி புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் அல்லது விற்பதற்கான யோகமும் நிறைவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிக வலுவாக ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களிலும் இறுதியில் பனிரெண்டு ஜென்மத்திலும் நுழைய போகிறார். எனவே சந்திரனினுடைய இந்த மாறுதல் மக மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நல்ல மாற்றத்தை சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேலும் உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். மேலும் வெயில் காலம் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு தங்களால் இயன்றவரை தானியங்களையும் உணவுகளையும் தண்ணீரையும் கொடுங்கள். நிச்சயமாக பல புண்ணிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதால் இந்த தருணத்தில் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை.